ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில பேசின பேச்சிருக்கு. அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேட்டுக்கணும். ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை இருக்குங்க. எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது யாரு? ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்கு, மக்கள் போராடுறாங்க. இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது ஏன்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போராடின போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தது ஏன்? அப்ப குற்றவாளி ஞானசேகரன் அரசா? பதில் இருக்கா? என் வீட முற்றுகையிட்ட மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளிபெருக்கி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடிச்சு நொறுக்கி பேசுற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக நின்று போராட அனுமதி தரல.